வார வாரம் தமிழ்நாடு மக்களை வந்து நீங்க வந்து பயங்கரமா என்கரேஜ்மெண்ட் பண்றீங்க. ஒ- எல்லா சூழ்நிலையையும் வந்து ஒரு எம்ஜிஆரோட கொள்கையை வந்து அப்படியே கட்டி காத்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பி. அது யாரும் பண்றது கிடையாது.
ஆ.
அது வந்து அவதாரம்.
ஆமா.
அவர் வந்து ஆயிரம் காலத்துக்கோ ஒரு கல்பத்துக்கோ உருவாவாரு. அதை அப்படியே நீங்க தொடர்ச்சியா கொண்டு போற ஆள் வந்து இது மாதிரி யாருமே இல்லை. அவங்க வந்து அவர்களால பயனடைஞ்சவர்கள் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்து சூப்பரா அந்த கொள்கையை ப அந்த அதாவது என்றும் வற்றாத ஜீவநதியா அவரோட கொள்கையை பண்றதுனால கண்டிப்பா நீங்க வந்து தலைமை ஏத்து அஹ், பண்றதுக்கு தமிழ்நாடு தொண்டர்கள் வந்து கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆ.
எந்த ஒரு அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, அந்த மக்கள், நம்மளுடைய தமிழின மக்கள் வந்து தமிழ்நாட்டுல உள்ள மக்கள் வந்து வளமையாக வாழக்கூடிய தேனாரும் பாலாறும் ஓடக்கூடிய இதை வந்து நம்ம ஏற்படுத்தி காட்டணும்.
ஆ. ஆ. ம்.
அதான் சார், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க அந்த ஸ்பிரிட் இருக்கிறதுனால சூப்பரா பண்றீங்க. ஒரு வாரமும் தொய்வு இல்லாம பண்றதுதான் ஆஹ், பயங்கரமான ஒரு வெற்றிக்கு ஒரு அறிகுறி இதுதான். எனக்கு உங்ககிட்ட பிடிச்சது என்னன்னா, சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நெகட்டிவா இருக்கலாம், பாசிட்டிவா இருக்கலாம், அந்த கொள்கையை வந்து அத அமிர்தம்பாங்க, அதான் கொள்கை.
ஆ. ஆ.
அந்த அமிர்தத்துவத்தை வந்து அப்படியே கண்டினியூ பண்றோம் பாத்தீங்களா?
ஆ. ஆ.
கலியுகத்துல கூட அதை அதை கொண்டு போய் சேர்க்கறது தான் பயங்கரமான இது.
ஆ.
அது கட்சியோட ஆ, வேற நிர்வாகிகள் வேற விதமா இருந்தாலும் நம்ம வந்து அந்த கொள்கையோட முனைப்போட இருக்கிறதுனால நாளை நமதே, இந்த நாளும் நமதே அப்படிங்கிறது தான் நமக்கு இதுக்கு வருது மைண்டுக்கு.
ஆ. ம். ம். ஆமா, இனி நாற்பதும் நமதேன்னு பண்ணணும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு.
ஆ, correct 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 correct.
ஆ. ஆ.
Super sir. இந்த ஸ்பிரிட் வந்து யார்கிட்டயும் கிடைக்காது சார்.
ஆ.
ஏ- ஏழையா இருக்கலாம், பணக்காரா இருக்கலாம், படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம்.
ஆ. ஆ.
இங்க பாருங்க, புத்தர் வந்து ஒரு சித்தார்த்தன் வந்து புத்தன் ஆனான், இளவரசன் வந்து ஒரு துறவி ஆனான், பட்டினத்தாரும் அப்படித்தான் எல்லாமே இது.
ஆ.
அது மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு பெரிய இதுல இருந்தா கூட மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்னு வந்து சூப்பரா நீங்க இறங்குறீங்க பாத்தீங்களா.
ஆ. ஆ.
நீங்க வந்து ஜாலியா இருக்கலாம் மத்த பணக்காரங்க மாதிரி. அது மாதிரி பண்ணல.
ஆ.
சரி, நம்ம வந்து மனித பிறவியை வந்து சூப்பரா பயன்படுத்தணும்னு ஆஹ் அதாவது எம்ஜிஆரோட ஸ்பிரிட் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கு.
ஆ. ஆ.
அது அவர்கிட்ட இருந்த பயங்கரமான, அவர் வந்து எல்லாத்தையும் வச்சிருப்பார்ல சார். இயேசுநாதர், புத்தரு, அதான் புத்தன், காந்தி, இயேசு பிறந்தது பூமியில் எதற்காக, தோலா ஏழை நமக்காக அப்படின்ட்டு அந்த பாட்டெல்லாம் வந்து ஞாபகப்படுத்துறப்ப இப்ப நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜூம் மீட்டிங்கும் வந்து அது பயங்கரமா பயன்படுது.
ஆ. ஆ. ம்.
மறுபடியும் நீங்க வெர்ச்சுவல் மீட்டிங் மட்டும் இல்லாம ரெகுலர் மீட்டிங்கும் அட்டன் பண்ணி மக்களை நேரடியா சந்திச்சா உங்களுக்கு.
பண்றோம்.